இந்த பைக்குக்கு ரெண்ட்டு வந்து எவ்வளோ கேட்குறாங்க அப்படின்னா, பில்டிங் நைட் டைம் பார்க்குறது எப்படி இருந்தது, ரொம்ப பயமாக இருந்ததுங்க. தயிர் எப்போவுமே இருக்கும் RAJASTAN சைடு வந்தாலே, அதனால் தயிர் எப்போவுமே வச்சுருக்காங்க. நைட்டு வரும்போது ஆனால் ஒரே இருட்டாக இருந்தது. எப்படின்னா லைட்டு கிட்ட இல்லாமல் உள்ளே போகிறதுக்கே பயமாக இருந்தது, அந்தளவுக்கு இருந்தது. ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் அந்த பயம்லாம் போயிடுச்சு. ஏன்னா உள்ளே அந்தளவுக்கு வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல வந்து நிறையா முஸ்லீம்கள் வாழ்ந்ததாகவும், இந்த இடத்துல வந்து ரோடு போட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததாகவும், இந்த எமர்ஜென்சி. நண்பர்களே, JOTHPURE வரையும் ஒரு பயணம், திடீரென்று ஏற்பட்ட பயணம். டைம் ஆகிடுச்சு ஃப்ளைட்டுக்கு. செக்கிங் ஆகிறதுக்கு இன்னும் 6:15 ஃப்ளைட்டு, மணி இப்போ 5:15 ஆயிடுச்சு. பாண்டிலேருந்து வரக்கூடிய பஸ் ரொம்ப டிலேயாக வந்ததால் டெர்மினல் 1ல் நம்மளுக்கு ஃப்ளைட்டு இண்டிகோ. செக்கின் முடிஞ்சது. ஓகேங்க, ஒரு வழியாக வந்து செக்கின் ஆயாச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போயிருந்தால் கூட மிஸ் பண்ணியிருக்கலாம் ஃப்ளைட்டை. நம்ம போகக்கூடிய ஃப்ளைட்டு கேட் நம்பர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம மேலே வந்திருக்கோம். மும்பை ஏர்போர்ட் வந்து இறங்கிட்டாச்சு. கரெக்டாக 2 மணி நேரம் நம்ம இறங்கின ஃப்ளைட் அதுதான், நம்மளை கூப்பிட்டு வந்த ஃப்ளைட்டு. இதுவே நம்ம டிபார்ச்சர் வந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஃப்ரீ லான்ச் இருக்குது. லான்ச்சில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து எங்களுக்கு காலையங்காட்டி 9 மணிக்கு, காலையங்காட்டி 5 மணிக்கு தான் ட்ரெயின். இந்தாண்ட வந்து டிபார்ச்சருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஹலோ நண்பர்களே, நம்ம வந்து RAJASTAN JOTHPUREல இருக்கோம். நேற்று நாங்கள் இந்த ரூம் தான் புக் பண்ணோம். ரொம்ப சர்ச் பண்ணி காலைல மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்தோன்னா இன்க்ளூடாக இருக்க மாதிரியான ரூம் புக் பண்ணோம். இந்த ரூம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு பழைய பில்டிங் இருக்குல்ல, RAJASTANல பொதுவாக அந்த கல் கட்டுவாங்க, அந்த மாதிரி ஸ்டைலில் இருந்தது. ரொம்ப பெருசாக இருந்ததால் நைட்டு வரதுக்கு ஒரு 12 மணிக்கெலாம் ஒரு லைட் கூட எரியல. இங்கே பாருங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இங்கே போயிட்டு இப்போ சாப்பிட போகிறோம். என்ன கொடுக்குறாங்க தெரியல, போனால் தான் தெரியும். இந்த பில்டிங் நைட் டைம் பார்க்குறது எப்படி இருந்தது, ரொம்ப பயமாக இருந்ததுங்க. ஆனால் ரூம்லாம் செமையாக இருக்குது. 10 மணிக்குள்ளே காலைல போகணும், அப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்கும் சுட சுட. நான் அப்புறம் ரூம் டூர் அப்புறம் காட்டுறேன். இப்போ முதல்ல போய்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வந்துடலாம். Thank you. Okay, காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு வந்து ஃப்ரூட் சாலட், அப்புறம் வழக்கம் போல் அங்கே இருக்கக்கூடிய ஆலு, அதை வச்சு ஏதோ ஒரு மசாலா குருமா, அப்புறம் சப்பாத்தி, சாரி பூரி. இப்படி ஒரு அழகான வியூவில், அதுவும் வந்து பார்த்தோன்னா பழைய காலத்து பில்டிங் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது வந்து புதுசாக கட்டிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். உள்ள ரூம்லாம் வேறு லெவலில் இருக்குது. இது வந்து கேன்டீன் கிச்சன் ஏரியா. இப்படி ஒரு ஆங்கிளில் வந்து உட்காந்து சாப்பிட்றதே வந்து பார்த்தோன்னா நான் நிறையா டிஸ்கவரி சேனலில் பார்த்துருக்கேன். இந்த ட்ராவலர்ஸ்லாம் அப்படி உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி செமையாக இருக்குது டேஸ்ட்டும்.
தயிர் எப்போவுமே இருக்கும் RAJASTAN சைடு வந்தாலே, அதனால் தயிர் எப்போவுமே வச்சுருக்காங்க. அதாவது எப்படி கவனிக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே பூரி எடுத்துன்னு வச்சுட்டாங்க, சாப்பிடாம உட்காந்துட்டு இருந்தோம். அது ஆறினோடனே அந்த பூரியை எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப வேறு பூரி வைக்கிறாங்க. பரவாயில்ல, நல்லா கவனிக்கிறாங்க. அதனால தான் இந்த ஸ்டார் எக்ஸலண்ட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாமளும் எக்ஸலண்ட் ரேட்டிங் கொடுக்கலாம். முதல்ல நேற்று RAJASTAN வந்தோம். RAJASTAN வந்து பார்த்தோன்னா வரதுக்கு வந்து 12 மணி ஆகிடுச்சு. இங்கே தான் நாங்கள் வந்து ரூம் ஸ்டே பண்ணியிருந்தோம், ராகவேந்திரா ஹெரிட்டேஜ் பட்டோடி ஹவுஸ் அப்படின்ட்டு. நான் ரூம் புக் பண்ணும்போதே பார்த்தேன், வெளியில் வந்து ஒரு பழைய காலத்து பில்டிங்கில் இருக்குது. எப்போவுமே RAJASTANில் இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சரில் தான் நிறைய ஹோட்டல் இருக்கும். ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஒரு நாளைக்கு 50,000 1 லட்சம் அளவான ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. அப்போ ஆண்டை வந்து மன்னர்கள் வந்து அதை வந்து இப்போ ரூமாக மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி தான் இது ஒரு ஜமீன் பங்களா போல் இருக்குது. இதில் வந்து நம்ம ரூம் போட்டிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இது புதுசாகவே கட்டிருக்காங்க. காலைல மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி காஃபி பிரேக்ஃபாஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரூமும் வந்து பார்த்தோன்னா செம நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அழகான இடத்துல வந்து காலையில் உட்காந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற அனுபவமே ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. நைட்டு வரும்போது ஆனால் ஒரே இருட்டாக இருந்தது. எப்படின்னா லைட்டு கிட்ட இல்லாமல் உள்ளே போகிறதுக்கே பயமாக இருந்தது, அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் அந்த பயம்லாம் போயிடுச்சு. ஏன்னா உள்ளே அந்த அளவுக்கு வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா ஹாஸ்பிட்டாலிட்டி நல்லா கவனிக்கிறாங்க. எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அந்த ரெட் ஸ்டோன் சொல்லுவாங்கள்ல, அந்த பில்டிங்கில் பண்ணியிருக்காங்க. நான் உள்ளே போயிட்டு என்னோடய ரூம் எப்படி இருக்குன்னு காட்டுற பாருங்க. இங்கே இருக்கிற சுவிட்செலாம் பாருங்கள், பழைய காலத்து சுவிட்ச் மாதிரியே போட்டிருக்காங்க. இது வந்து முன்னாள் அரசருடைய ஃபேமிலியில் வந்த வழி வந்தவங்களுடைய ஹவுஸ். இது பழசு மாதிரியே கட்டியிருக்காங்க. அதே போல் வந்து அந்த சுவிட்செலாம் வந்து பார்த்தா பழங்காலத்தில் இருக்கும்ல, அந்த சுவிட்சையே வச்சுருக்காங்க. இந்த சுவிட்சு, இந்த ஃபேன்லாம் பாருங்கள், பழைய காலத்துடைய இது அப்படியே வெளிப்படுத்தலாம். இந்த பாருங்கள், இது எல்லாமே புதுசு தான். ஆனால் பழைய மாதிரி கிடந்தாலும் அங்கே இருக்கிற சுவிட்சு கூட பழைய மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க. ஜமீன் ஃபேமிலி நிறைய படத்தில் பார்த்துருப்போம் இல்லையா, அதே போல் ஒரு அமைப்போடு கட்டியிருக்காங்க. நாங்கள் இந்த ஃப்ளோர் தான், பட் ஆனால் மேலே வந்து ஒரு இந்த மாதிரி அமைப்பு. இந்த ஜமீன்தார் வந்தது, அங்கே பட்டோடி ஹண்டிங் கேப், கல்யாண் ஜுவல்லர் அதெல்லாம் போட்டு இங்கே வச்சுருக்காங்க. நம்ம ரூம் மாற்றி கொடுக்க சொல்லியிருக்கோம், கொஞ்சம் ஹைட்டில் எடுத்தால் வியூ கொஞ்சம் நல்லா கிடைக்கும் அப்படின்றதால. அவர் பட்டோடி அவருடைய குதிரை. அப்புறம் அங்கே பாருங்கள், ஒரு வாட்டர் ஒரு அமைப்பு, அழகான அமைப்பு அங்கே வச்சுருக்காங்க. ரூமை பற்றி சொல்ல போனோம் அப்படின்னா பாருங்க, லைட்டை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்து இந்த வின்டேஜ் சீசனில் எப்படிலாம் பண்ண முடியுமோ அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. 102 இதான் நம்ம ரூமு. பாத்ரூம் நல்லா ரொம்ப நீட்டாக இருக்குது. பால்கனி ஒரு சூப்பரான ஒரு வியூவில் ஒரு பால்கனி. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தோன்னா 2200 அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு இந்த ரூம் இருக்குது. ஓகே தான், நல்லா இருக்குது. காலைல மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இங்கே தான் சாப்பிட்டோம் நம்ம. ரொம்பவே நல்லா இருந்தது. பூரி தான் கொடுத்தாங்க, பூரி, தயிர், அப்புறம் வந்து பார்த்தோன்னா காஃபி, அப்புறம் வந்து ஃப்ரூட் சாலட்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஜெய்ப்பூர் வந்தால் இந்த இடத்துல வந்து தங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஒர்த்தான ஒரு பில்டிங்காக நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி பில்டிங்லாம் வந்து நம்ம ஊரில் இருக்காது. அதனால் இந்த மாதிரி பில்டிங்கில் தங்குறது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கு இருக்கும். நண்பர்களே, JOTHPURE இல் இருக்கோம். JOTHPURE வந்த உடனே நல்லா பசி. ஜனதா ஸ்வீட் ஹோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நியூ சடாக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரோடு ரொம்ப ஃபேமஸான ரோடு. அதாவது இந்த ரோட்டில் வந்து ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியாக இருக்குது. இந்த சாட்டை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு அந்த ஹிஸ்ட்ரி சொல்கிறேன். இது வந்து தயிரோட தான், வேற ஒன்றும் இல்லை. பக்கா கேட்வே ஆஃப் தார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதுவும் இந்த ரோடு. அதாவது நாங்கள் இப்போ மேலே சாப்பிட்டோம்ல இருந்தீங்களா, இந்த ரிசார்ட்டில் தான் இந்த ஜனா ஸ்வீட் ஹோமில் தான் சாப்பிட்டோம். நல்லா இருந்தது ரொம்ப. இப்படியே நேராக போனோம் அப்படின்னாக்கா உலகத்திலே வந்து ப்ளூ சிட்டி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த JOTHPUREுடைய அந்த இடத்துக்கு போயிடலாம். இங்கே ஒரு ஃபோர்ட் இருக்குது. இந்த ரோட்டுக்கு வந்து ஒரு இஷ்யூ இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த இடத்தோட பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா நை சடக் JOTHPURE அப்படின்றாங்க. நை சடக் அப்படின்னாக்கா புது ரோடு அப்படின்றாங்க. இந்த ரோடு போட்டு கிட்டத்தட்ட 1977 80 போட்டாங்க. இருந்தாலும் இந்த ரோடுக்கு பேர் ஏன் புது ரோடு அப்படின்னு வச்சுங்க அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நிறையா முஸ்லீம்கள் வாழ்ந்ததாகவும், இந்த இடத்துல வந்து ரோடு போட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததாகவும், இந்த எமர்ஜென்சி டைமில் வந்து இந்திரா காந்தி வந்து ஒரு நாளில் போட்டாங்க அப்படின்றதால இந்த ரோட்டோடைய பேர் வந்து நை சடக், அதாவது புது ரோடு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இப்படியே நேராக போனோம் அப்படின்னாக்கா அங்கே ஒரு ஃபோர்ட் இருக்குது. இந்த ஃபோர்ட்டுக்கு நம்ம நாளைக்கு போக போகிறோம். RAJASTAN அப்படின்னாலே தோல் பொருட்கள், அந்த காலனி இந்த மாதிரியான தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே மார்க்கெட்டில் எந்த சைடு போனாலும் அதான் பார்க்க முடியுது. நிறையா நிறையா தோல் கடை, செருப்பு கடைகள் நிறையா இருக்குது.
JOTHPURE மார்க்கெட்டுக்குள்ளே போக போகிறோம். சர்தார் மார்க்கெட், கிரேட் ஸ்காட். ஓ, சூப்பராக இருக்குதுங்க. கேட் ஆஃப் தார்னு சொல்லலாம். RAJASTAN உடைய மிகப்பெரிய இரண்டாவது சிட்டின்னு சொல்லலாம். அதாவது யூரோப்புக்கு வந்து ரெட் லைன் சொல்லக்கூடிய வர்த்தகம் நிறையா நடந்துபட்ட பகுதின்னு சொல்லலாம். இப்படி வந்து ஒரு எந்த ஆங்கிலம்லாம் சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ரொம்ப புராதமான நகரம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நகரம் தான் இருக்கும். நம்ம வந்து JOTHPUREல தான் இருக்கோம். அந்த நயா கேட், நயா ரோடு இருக்குங்களா, அங்கேருந்து ஒரு 100-200 மீட்டர் நடந்து வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடுவோம். இந்தாண்ட பாருங்கள், இந்த ஃபோர்ட்டுக்கு தான் நாளைக்கு நாம் போவோம். இந்த ஃபோர்ட்லேருந்து மேலே ஏறி பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே இருக்கிற ப்ளூ சிட்டி, அதாவது ப்ளூ சிட்டின்னு சொல்லிட்டு டைப் பண்ணால் அது ஒன்று தான், அது JOTHPURE தான் காட்டும். இதுவே பிங்க் சிட்டி அப்படின்னு சொன்னால் அது என்னென்ன அப்படின்னாக்கா ஜெய்ப்பூர் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து ப்ளூ கலரில் நிறைய வீடுகள் இருக்கும். அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இது மேலே ஏறலாம்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏறலாம். வழக்கம் போல் நார்த் இந்தியா அப்படின்னாலே இங்கே பானிபூரிக்கும் தயிருக்கும் குறைச்சலே இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த சர்தார் மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. கட்டுங்க. RAJASTAN வந்தீங்க அப்படின்னா இது ஒரு மஸ்டான பிளேஸ் தான். ஏன்னா மற்ற இடம்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கேருந்து டெசர்ட் போனால் கிட்டத்தட்ட நாங்கள் விசாரித்தோம், 60 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வந்து தான் பாலைவனங்கள் இருக்குது. நம்ம சின்ன வயசில் நினச்ச மாதிரி வந்து RAJASTAN வெறும் பாலைவனங்கள் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பெரிய வளர்ந்த சிட்டிகள்லாம் நிறையா இருக்குது. அதனால தான் இந்த இடத்த வந்து கேட் ஆஃப் தார் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கேட் ஆஃப் இந்தியான்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கேட் ஆஃப் தார், தார் பாலைவனத்துடைய வழி, அதாவது முதற்கட்டமான வழி அப்படின்னு சொல்லிட்டு இந்த JOTHPURE சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேக்ஸிமம் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கலாம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இங்கே வந்து இதை கொடுக்கல அப்படின்னா என்ன போயிருக்கும், சும்மா இருக்கிறவங்களாம் வந்து மேலே வந்து உட்காந்துருப்பாங்க, போயிட்டுருப்பாங்க. அப்போ டூரிஸ்ட்டுக்கு வந்து ஒரு ப்ரைவசி இல்லாமல் போயிடும். அதனால் வந்து இந்த 25 ருபீஸ் வாங்குறாங்க. இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா நைட் டைமில் ரொம்ப அழகாக வந்து ஒளி நல்ல ஒரு கலர் கொடுத்து ஒளியூட்டப்பட்ட அங்கே மெர்கன்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோட்டையை தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 122 மீட்டர் உயரம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு எரிமலை மலை பாறைன்றாங்க இல்லையா, அதுலேருந்து கட்டப்பட்ட ஒரு குகை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஏற்கனவே முகலாயர்கள் வந்து இந்த கோட்டையை வந்து பீரங்கியில் தாக்கின குண்டுகள் கூட, அதாவது தாக்கின அந்த அடையாளங்கள் கூட இன்னமும் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து அப்புறம் வந்து ஒரு காளி கோயில் இருக்குது. இந்த காளி கோயில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 2008 ஒரு மிகப்பெரிய கூட்ட நெரிசலால் கிட்டத்தட்ட 249 பேர் கூட்ட நெரிசலால் கொல்லப்பட்டது வந்து நிறைய பேருக்கு ஞாபகம் வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த கோயிலும் இங்கே தான் இருக்குது.
நைட்டு வந்து ஏற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஈவினிங் 6 மணியோட க்ளோஸ் பண்ணிவிடுவாங்களாம். காலையில் 10 மணிக்கு திரும்ப ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் RAJASTANல வெஜிடபிள்லாம் அந்தளவுக்கு விளைய வைக்கிறது இல்லைன்ட்டு. எல்லாமே தூக்கிட்டே இருக்குது. தக்காளி, கத்திரிக்காய், அப்புறம் வெண்டைக்காய் அதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்பலாம் வளர்ந்துலாம் இல்லை, சின்ன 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 சைஸாக வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே விளையிறது போல் இருக்குது. பாருங்க, கத்திரிக்காய் தம்மா தம்மா இருக்குது. இதெல்லாம் பிஞ்சு, நம்மள எடுக்கவே மாட்டோம். எனக்கு தெரிஞ்சது பக்கத்து ஸ்டேட்லேருந்து தான் மேக்ஸிமம் இம்போர்ட் ஆகி வந்திருக்கணும். கத்திரிக்காய்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. இங்கே மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த துணி ஐட்டங்கள், இந்த ஆர்ட் ஐட்டம், இந்த செப்பல்ஸு, லெதர் ஐட்டம் இது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆர்ட் கேலரி அதாவது இந்த ஃபோர்ட்டு பக்கத்தில் இருக்கோம். இங்கேருந்து நாங்கள் ரூம் எடுக்கிறோம் அப்படின்னா, ரூமுக்கு போகிறோம் அப்படின்னா ஆட்டோ பிடிச்சி போகிறோம்னா கண்டிப்பாக 150 200 கேட்பாங்க. அது இல்லாமல் நான் ஃபோர்ட்டுக்கு வந்து நாளைக்கு காலைல வரப்போகிறேன். அப்போ திரும்ப ஒரு ஆட்டோ பிடிக்கணும். அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பைக் ரெண்ட்டுக்கு எடுத்துட்டோம். இந்த பைக்கு தான் சுசுகி அக்சஸ் பைக் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதிலே போய்க்கலாம். அப்புறம் வந்து நாளைக்கு காலையில் வந்து வந்துக்கலாம். லோக்கலில் இடத்த வந்து சுற்றிக்கலாம். இல்லை ஆட்டோவை நம்பி இருந்தோம் அப்படின்னா ஒரு 1000 ருபீஸ் ஆகும். இதுனா ஒரு 600 700 முடிஞ்சிடும். நம்ம கம்ஃபர்ட்டாக எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம், போய்க்கலாம். இங்கே நீ பார்த்துருப்பீங்க நிறையா பேர் வந்து ஃபாரினர்ஸ் தான், ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இந்த பைக்குக்கு ரெண்ட்டு வந்து எவ்வளோ கேட்குறாங்க அப்படின்னா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வச்சுருக்கோம் அப்படின்றதால 500 ரூவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைன்னா பகலில் மட்டும் எடுக்கணும்னா 400 ரூவா கொடுத்தா போதும். பைக் ரெண்ட்டுக்கு எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க, பைக் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பைக்கை உள்ளே விட்டாச்சு. நேற்று நைட்டு வரும்போது இந்த இடத்துல ஃபுல்லாக அவ்வளோ இருட்டு. Thank you. நம்ம ரெண்ட் எடுத்த பைக்கு இடம் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகே, ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.